வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் 19 நாட்கள் தலைமறைவாக இருந்த நிலையில் இன்று காலை மாத்தறை நீதிமன்றில் ஆஜராகியிருக்கிறார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் இல்லத்தில் சுமார் 795 வெளிநாட்டு மதுபான போத்தல்களும் 214 வைன் போத்தல்களும் மீட்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா இன்று பாராளுமன்றத்துக்கு தெரிவித்தார். தேசபந்து தென்னக்கோனுக்கு சொந்தமான சொத்துக்களை அடையாளம் கண்டு பட்டியலிடும் பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவின் பாதுகாப்பு அதிகாரிகளின் எண்ணிக்கையை 60ஆக குறைத்ததை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுவை உயர்நீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்தது. மஹிந்த ராஜபக்ச தாக்கல் செய்த மனுவின் விவரங்களை பரிசீலித்த பின்னர் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. வெலிகந்தை போலீஸ் நிலையத்தின் முன்னாள் பொறுப்பதிகாரியை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு பொலனறுவை நீதவான் போலீசாருக்கு நேற்று உத்தரவு பிறப்பித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு நாளை முதல் மே 8ஆம் தேதி வரை ஊடக தடை விதிக்கப்படும் என்று சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன இன்று பாராளுமன்றத்தில் அறிவித்தார். இந்த காலகட்டத்தில் பாராளுமன்றத்தில் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் கூறும் எந்த ஒரு கருத்தும் ஹன்சாட்டிலிருந்து நீக்கப்படும் என்று சபாநாயகர் தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் காலம் இன்று நண்பகல் 12 மணியுடன் நிறைவுக்கு வருகிறது. மாத்தளை மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஜெர்மன் நாட்டவர் ஒருவர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். அந்த பெண் இலங்கை குடியுரிமையை பெற்று தேர்தலில் போட்டியிட தகுதி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை அரசியலை சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை நோக்கி கொண்டு செல்லும் செயற்பாட்டில் மகா சங்கத்தினரின் வழிகாட்டுதலும் அவசியம் என்று சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன தெரிவித்திருக்கிறார். 2024ஆம் ஆண்டில் இலங்கையின் பொருளாதாரம் 5% வளர்ச்சியடைந்திருக்கிறது. அரசாங்கம் ஏற்றுமதி சேவை துறையின் மீது 15% வரி விதித்துள்ளது. இது ஏற்றுமதி ஊக்குவிப்பு நடவடிக்கையின் மீது பாதிப்பை ஏற்படுத்துவதோடு தகவல் தொழில்நுட்ப ஏற்றுமதி துறையில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் தகவல் தொழில்நுட்ப சேவைகள் ஏற்றுமதி துறைக்கு விதிக்கப்பட்டுள்ள 15% வரியை உடனடியாக நீக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கிறார்.
அரசாங்கத்தின் முதன்மை திட்டமாக செயற்படுத்தப்படும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துக்காக இந்த ஆண்டு பாதீட்டில் ஒதுக்கப்பட்டுள்ள 5 பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டை வேலை திட்டத்தின் முதன்மை நோக்கங்களை அடைவதற்கு திறம்பட பயன்படுத்துவது தொடர்பிலான கலந்துரையாடல் நேற்று நடைபெற்றிருக்கிறது. புதிதாக சிந்திப்போம் புதுமை காண்போம் என்ற கருப்பொருளின் கீழ் ருகுணு பல்கலைக்கழகத்தின் பழைய மாணவர்களின் கொழும்பு சங்கத்தினால் தயாரிக்கப்பட்ட மக்கள் நேய சிறந்ததோர் இலங்கை சமூகத்துக்கான வழிகாட்டல் முன்மொழிவுகள் நேற்று பாராளுமன்ற வளாகத்தில் வைத்து பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியாவிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் 11,081 குடும்பங்கள் தமக்கு காணிகள் இல்லை என்றும் காணிகளை வழங்குமாறு தங்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட செயலகம் தெரிவிக்கிறது. பெண்களை தொடர்ந்து ஓட்டுநர்களாக நியமிப்பது சாத்தியம் கிடையாது என்று தொடருந்து துறையின் மூத்த அதிகாரியொருவர் தெரிவித்திருக்கிறார். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற பெயரை முறையற்ற விதத்தில் தமது தேர்தல் அரசியல் தேவைகளுக்காக பயன்படுத்தியுள்ளார்கள். இதனை வன்மையாக கண்டிப்பதோடு இந்த கூட்டுக்கு எமது அனுமதியோ அல்லது சம்மதமோ இல்லாமல் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற பெயரை பயன்படுத்தியுள்ளதை கடுமையாக ஆட்சேபிக்கிறோம். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் தலைவர் தம்பியப்பா கோபாலகிருஷ்ணன் இது தொடர்பாக நேற்று ஊடக அறிக்கையொன்றை வெளியிட்டிருக்கிறார். வவுனியா புதிய பேருந்து நிலைய இருக்கைகளில் பயணிகள் அமர முடியாதவாறு உடைந்து காணப்படுவதாக பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். மட்டக்களப்பு மாவட்டம் ஏறாவூர் 4ஆம் குறிச்சி எல்லை நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகலிங்கேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேக பணிகளுக்காக ஆலய எழுந்தருளி விக்கிரகம், தொன்மை வாய்ந்த விக்கிரகங்கள், பூசை பொருட்கள் போன்றன தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ள மூலஸ்தானத்தில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆலயத்தின் மூலஸ்தானம் உடைக்கப்பட்டு சிலைகள் களவாடப்பட்டிருப்பதோடு உண்டியலும் உடைக்கப்பட்டு பணம் திருடப்பட்டிருக்கிறது. ரத்னபுரி பெல்மடல மிககுட பிரஸ்தில் உள்ள வீடொன்றுக்குள் அத்துமீறி நுழைந்த இனந்தெரியாத நபர் ஒருவர் வீட்டில் இருந்த அங்கவினரை கொலை செய்து சடலத்தை வாயில் கதவுக்கு அருகில் உள்ள மரத்தில் கட்டி வைத்துவிட்டு பெறுமதியான பொருட்களை திருடி சென்றுள்ளதாக பெல்மடுல போலீசார் தெரிவிக்கிறார்கள். யாழ் வடமராட்சியில் ஆணொருவரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டிருக்கிறது. நெல்லியடி புறாப்பொருக்கி ஆலடி எரிபொருள் நிலையத்துக்கு அண்மையாக உள்ள வெற்றுக்காணி ஒன்றிலிருந்து இந்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அம்பேபுச திருகோணமலை வீதியின் பல்வேகர பகுதியில் முச்சக்கர வண்டியொன்று லொரியுடன் மோதியதில் நெதர்லாந்து நாட்டைச் சேர்ந்த பெண்ணொருவர் உயிரிழந்து போனார். மத்திய அதிவேக நெடுஞ்சாலையில் இரவு குருநாகலிருந்து மீரிகம நோக்கி சென்ற வேன் ஒன்று அதே திசையில் பயணித்த பார ஊர்தியுடன் மோதி விபத்துக்குள்ளாகியதில் 7 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். ஒருவர் உயிரிழந்து போனார். தனது காதலியை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்ததாக கூறி வென்னப்புவ போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த இளைஞன் இது தொடர்பான ஆரம்ப கட்ட விசாரணைகளின் பின்னர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கொழும்பு நாகலகம வீதியில் நேற்று முன்தினம் இரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பாக பல தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன.
சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் சக கைதிகளால் தாக்கப்பட்டு கொழும்பு மெகசின் சிறைச்சாலையில் கைதியொருவர் உயிரிழந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் பொருளை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். 54 வயதான கைதியொருவரே உயிரிழந்து போனார். இந்தியாவில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்றக்கும்பல் உறுப்பினரான பொடிலேசி எனப்படும் ஜனித் மதுசங்காவுக்கு சட்ட ஆலோசனை வழங்கவும் பிணை பெறுவதற்காகவும் 2 சட்டத்தரணிகள் நேற்று மதியம் கட்நாயக்கா விமானியத்தினூடாக இந்தியாவின் மும்பை நோக்கி பயணமாகியிருக்கிறார்கள். 2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 16ஆம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் 6,13,728 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு சென்றுள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 39வது பொது பட்டமளிப்பு வைபவம் துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா தலைமையில் இன்று ஆரம்பமாகியுள்ளது. மரபார்ந்த பண்பாட்டு அணிவகுப்புடன் நிகழ்வுகள் ஆரம்பமாகியிருக்கின்றன. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி 22 கரட் ஒரு பவுண்ட் தங்கம் 2,17,500 ரூபாவாகவும் 22 கரட் தங்கத்தின் ஒரு கிராம் 27,188 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய செய்திகளில் தமிழக மீனவர்களை கைது செய்த இலங்கை கடற்படையின் நடவடிக்கையை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார். நெடுந்தீவு அருகே ராமேஸ்வர மீனவர்கள் 3 பேர் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் வழமை போல் கடிதம் எழுதியிருக்கிறார். பணிக்கு வருகை தராமல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடும் ஊழியர்களுக்கு சம்பளம் கிடையாது என்று தமிழக அரசு எச்சரித்துள்ளது. அரச ஊழியர் மற்றும் ஆசிரியர் சங்கங்கள் இன்று ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டம் அறிவித்திருக்கின்ற நிலையில் தமிழக அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. மக்களவையில் தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தை எழுப்ப அனுமதி மறுக்கப்பட்டதை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று வெளிநடப்பு செய்திருந்தார்கள். மகா கும்பமேளா தேசத்தின் ஒற்றுமை உணர்வை வலுப்படுத்தும் நிகழ்வாக அமைந்தது. இவ்வளவு பெரிய மக்கள் திரளை ஒருங்கிணைக்கும் இந்தியாவின் திறன் குறித்து கேள்வி எழுப்பியவர்களுக்கு பொருத்தமான பதிலாகவும் அது அமைந்ததாக பிரதமர் நரேந்திர மோடி நாடாளுமன்றத்தில் பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். மகா கும்பமேளாவில் பக்தர்கள் பலியானது பற்றி பிரதமர் மோடி ஏன் நாடாளுமன்றத்தில் பேசவில்லை என்று ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியிருக்கிறார். மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் ஒருநாள் ஊதியத்தை 400 ரூபாவாக உயர்த்த வேண்டும் என்று சோனியா காந்தி நேற்று சபையில் வலியுறுத்தியுள்ளார். நாக்பூர் வன்முறையில் 33 காவல்துறையினர் காயமடைந்துள்ளார்கள். இது தொடர்பாக 50 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஏழைகள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களின் வாக்குரிமை ஒருபோதும் பறிபோகக்கூடாது என்று ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார்.
பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் 68 லட்சத்துக்கு அதிகமானோருக்கு புற்றுநோய் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளதாகவும் இதில் 75% கிராமப்புறங்களில் மேற்கொள்ளப்பட்டவை என்று மத்திய சுகாதார அமைச்சர் JP Nadda நேற்று தெரிவித்தார். புதுடில்லியில் கடந்த 2013ஆம் ஆண்டு 13 வயது சிறுமியை கட்டாய திருமணம் செய்தவரை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் தலித் சமூகத்தைச் சேர்ந்த 24 பேர் கொல்லப்பட்ட வழக்கில் 44 ஆண்டுகளுக்கு பின் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அசாமில் கருவுற்ற யானையின் சடலத்தை வனத்துறையினர் மீட்டிருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் யோகி தலைமையிலான ஆட்சியில் கடந்த 8 ஆண்டில் 222 பேர் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டதாக அந்த மாநில காவல்துறை தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் ஏழை எளிய குடிசைவாழ் மக்களுக்கு 5330 கோடி ரூபாவில் 46,929 அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டிருப்பதாக மக்கள் தொடர்புத்துறை தெரிவித்திருக்கிறது. மத்திய பிரதேசத்தில் சிவபுரி மாவட்டத்தில் உள்ள அணையில் படகு கவிழ்ந்ததில் 4 குழந்தைகள் மற்றும் 3 பெண்கள் மாயமாகி போனார்கள். தொடர்ந்து பாதுகாப்பில் பிரதமர் நரேந்திர மோடி அதிக கவனம் செலுத்தி வருவதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவுடன் அடுத்த 2 மாதங்களில் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தில் கையொப்பமிட தான் ஆவலுடன் இருப்பதாக நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சன் நேற்று நம்பிக்கை தெரிவித்தார். சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ள காஷ்மீர் பகுதியிலிருந்து பாகிஸ்தான் வெளியேற வேண்டும் என்று இந்தியா தெரிவித்துள்ளது. பஞ்சாப் எல்லையில் கடந்த ஆண்டில் மட்டும் 294 ஆளில்லா விமானங்களை ட்ரோன் எல்லை பாதுகாப்பு படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தரப்பில் நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்து இறந்த பின்பு அவர் மீது போர்த்தப்பட்ட துணியின் நகல் இத்தாலியிலிருந்து உதகை தேவாலயத்துக்கு நேற்று முன்தினம் இரவு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரியில் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட வெண்சாந்து ஓவியங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. குஜராத்தில் உள்ள குடியிருப்பில் நடத்தப்பட்ட சோதனையில் 88 கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் இந்த ஆண்டு அதிக வருமான வரி செலுத்திய பிரபலமாக அமிதாப் பச்சன் இடம் பிடித்திருக்கிறார். இந்திய மதிப்பில் சுமார் 120 கோடி ரூபாவை அவர் வரியாக செலுத்தியுள்ளார். சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை 320 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 66,320 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. தங்கம் விலை கிராமுக்கு 40 ரூபாய் உயர்ந்து 8,290 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் அனைத்துலக விண்வெளி நிலையத்தில் 9 மாதத்துக்கு மேல் கழித்த 2 வீரர்கள் பூமிக்கு தற்போது திரும்பியிருக்கிறார்கள். 9 மாதங்கள் விண்வெளி மையத்திலிருந்து பூமிக்கு திரும்பிய நாசா விஞ்ஞானி சுனிதா வில்லியம்ஸுக்கு டொல்பின்கள் வரவேற்பளித்த வீடியோ காட்சிகள் இணையதளத்தில் தற்போது வைரலாகி வருகின்றன. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் உக்ரைனின் எரிசக்தி கட்டமைப்புகள் மீதான தாக்குதல்களை 30 நாளுக்கு நிறுத்த சம்மதித்திருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புடன் நடந்த தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு இந்த அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது.
உக்ரைனிய அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி எரிசக்தி கட்டமைப்புகள் மீதான தாக்குதல்களை தற்காலிகமாக நிறுத்தும் ரஷ்யாவின் முடிவை ஆதரிப்பதாக கூறியிருக்கிறார். அமைதி பேச்சுவார்த்தைகளில் உக்ரைனும் சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டும் என்று செலன்ஸ்கி வலியுறுத்தியிருக்கிறார். காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 400க்கு அதிகமான பாலஸ்தீனர்கள் இறந்து போனார்கள். பெரிய அளவிலான தாக்குதலை நடத்துவதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவிக்கிறது. அத்துடன் இஸ்ரேலிய ராணுவம் காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேறும்படி புதிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. காசாவின் பல வட்டாரங்களில் அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. காசாவுக்கு எதிராக மீண்டும் தாக்குதல்கள் நடத்தப்படுவது வெறும் ஆரம்பம் மாத்திரமே என்று இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. தனது போர் இலக்குகள் அனைத்தையும் அடையும் வரை தாக்குதல்கள் தொடரும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு சூளுரைத்திருக்கிறார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு தனது அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே காசா மீது மீண்டும் விமான தாக்குதலில் ஈடுபட்டார் என்று இஸ்ரேலைச் சேர்ந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் அவர் மீது குற்றம் சுமத்துகிறார்கள். உலக நாடுகளும் இஸ்ரேலை கடுமையாக குறை கூறியிருக்கின்றன. ஐக்கிய நாடுகள் நிறுவன தலைமை செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் சண்டை நிறுத்த உடன்பாட்டை மதித்து நடக்கும்படி இஸ்ரேலை கேட்டுக்கொண்டார். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜோன் எஃப் கெனடி படுகொலை குறித்த ஆயிரக்கணக்கான கோப்புகளை ட்ரம்ப் நிர்வாகம் பகிரங்கப்படுத்தியிருக்கிறது. செங்கடலில் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல் தாக்குதல் கப்பல்கள் மீது தாங்கள் தாக்குதல் நடத்தியதாக யெமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நேற்று அறிவித்திருக்கிறார்கள். அமெரிக்காவை எதிர்க்க ஆஸ்திரேலியாவுடன் கனடா கைகோர்க்கிறது. ஆர்க்டிக் பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்தும் விதமாக கனடா அரசு பல பில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவில் ஆஸ்திரேலிய அரசிடம் ரேடார் தொழில்நுட்ப சாதனங்களை கொள்வனவு செய்ய தீர்மானித்துள்ளதான தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் பல்கலைக்கழகம் கால வரையறையின்றி மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாம் உலகப் போரின் ஆரம்பத்தில் தொடங்கப்பட்ட பிரிட்டன் போரின் கடைசி விமானி ஜோன் கெமிங்கோ வயது மூப்பு காரணமாக காலமானார். அவருக்கு வயது இறக்கின்ற போது 105 ஆகும். தாய்லாந்துக்கு செல்லும் வெளிநாட்டு பயணிகள் 30 நாளுக்கு மேல் அங்கிருக்க விரும்பினால் விசாவுக்கு விண்ணப்பிக்க வேண்டி வரலாம். தற்போது 60 நாள் இருந்தால் தான் விசா வேண்டும். சுற்றுப்பயணம் செல்லும் சிலர் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதாக அதிகரிக்கும் கவலையை தொடர்ந்து புதிய விசா திட்டம் ஆலோசிக்கப்படுகிறது. மியன்மாரின் இணைய மோசடி நிலையங்களில் இன்னமும் 1 லட்சம் பேர் வரை வேலை செய்து கொண்டிருக்கக்கூடும் என்று காவல்துறையின் மூத்த அதிகாரியொருவர் தெரிவித்திருக்கிறார். மத்திய அமெரிக்க நாடான கொன்ட்ராஸில் 18 சுற்றுலா பயணிகளுடன் பயணித்த சிறிய ரக விமானம் ஒன்று நேற்றைய தினம் கடலில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் 12 பேர் உயிரிழந்து போனார்கள். இந்தோனேஷியாவின் ஜகார்த்தாவில் இருந்து மலேசியாவின் கோலாலம்பூருக்கு பயணம் செய்த மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானம் நேற்று அனைத்துலக விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்கியது. இது இந்த வாரத்தில் மலேசிய ஏர்லைன்ஸ் விமானத்தை உட்படுத்தி நிகழ்ந்த இரண்டாவது சம்பவமாக பதிவாகிறது.
டென்மார்க் நாட்டு சிறிய விமானம் சுவிட்சர்லாந்தின் மலைத்தொடரில் மோதி விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. கடந்த 2024ஆம் ஆண்டு பசிபிக் பெருங்கடலில் மாயமான பெருநாட்டு மீனவர் தற்போது 2025இல் உயிருடன் மீட்கப்பட்டு அவரது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். ஸ்பெயின் நாட்டில் தெற்கு மாகாணங்களில் கடும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதால் அந்த பகுதியைச் சேர்ந்த 350 குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டதான தகவல்கள் வந்துள்ளன. விளையாட்டுச் செய்திகளில் 2024ஆம் ஆண்டு IPL தொடருக்கு பின் வாழ்க்கையில் சில முக்கிய பாடங்களை தான் கற்றுக்கொண்டதாக இந்திய வீரர் கார்த்திக் பாண்டியா தெரிவித்திருக்கிறார். முன்னாள் இந்திய அணியின் கேப்டன் கபில் தேவ் வெளிநாட்டு பயணங்களில் குடும்பங்கள் வீரர்களுடன் பயணிப்பதை ஆதரித்து பேசியிருக்கிறார். நியூசிலாந்து வீரர் மீது மோதிய பாகிஸ்தான் அணி வீரருக்கு போட்டி கட்டடத்தில் 50% அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பாசல் நகரில் சுவிஸ் ஓபன் பேட்மிண்டன் போட்டி நடக்கிறது. அங்கு நேற்று நடந்த தகுதிச் சுற்றில் இந்திய வீரர் ஆயுஷ் ஷெட்டி 21-12, 21-15 என்று நேர் செட்களில் வெற்றி பெற்று முதன்மை சுற்றுக்கான வாய்ப்பை அதிகரித்திருக்கிறார். அர்ஜென்டினாவின் கேப்டன் மெஸ்ஸி உலகக்கோப்பை தகுதிச் சுற்றின் முக்கியமான 2 போட்டிகளிலிருந்து விலகுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 323 ரூபாய் 50 சதம், இந்திய பிரமதியில் 94 ரூபாய் 67 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 295 ரூபாய் 90 சதம், இந்திய பிரமதியில் 86 ரூபாய் 60 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 337 ரூபாய் 30 சதம், இந்திய பிரமதியில் 98 ரூபாய் 70 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 384 ரூபாய் 40 சதம், இந்திய பிரமதியில் 112 ரூபாய் 50 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 206 ரூபாய் 78 சதம், இந்திய பிரமதியில் 60 ரூபாய் 51 சதம்.